அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தமிழ்நாடே திரண்டு வந்த மாதிரி இருக்கு. கேப்டன், இது ஒரு சிறு துளிதான். உங்களுக்காக அத்தனை கோடி மக்களும் காத்துட்டு இருக்காங்க. எங்கள் விஜயகாந்தை மீண்டும் பார்க்க வேண்டும், மீண்டும் வேற ஒரு கட்டத்தில் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கண்டிப்பாக அது நடந்தேறியே தீரும். என் வாழ்க்கையை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் விஜயகாந்த் ஆஃபீஸ் வந்து சரணாலயம் மாறி, பல இயக்குநர்களுக்கு அது சரணாலயம் மாறி. எனக்கு அவரை வச்சு 3 படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன். 3 படமும் சூப்பர் ஹிட்டு. தானு சார் இங்கே சொன்ன மாதிரி நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் லேடிஸ் ஆடியன்ஸை அதிகம் இழுத்தது என்னுடைய படங்கள். அடுத்தது திரு சுந்தரராஜன் அவர்களுடைய படங்கள் தான். அடுத்தது திரு விக்ரமன் அவர்களுடைய படங்கள். ஆனால் பிரம்மாண்டத்துக்கு கொண்டு போனவர் இங்கே உட்கார்ந்திருக்காரு திரு செல்வமணி. கமர்ஷியல் வேல்யூ என்பதை காட்டினவர் திரு செல்வமணி அவர்கள்தான். எவ்வளோ இயக்குனர்கள் விரல் விட்டு எண்ண முடியாது, அவ்வளோ இயக்குனர்களுக்கு வாழ்க்கை, அவ்வளோ இயக்குனர்கள் வீட்டிலையும் அவர் படம் தொங்குது, இன்க்ளூடிங் என்னுடைய வீட்டிலையும் தொங்குது. ஒவ்வொரு கதையை கேட்க எங்கள்கிட்டலாம் கதையே கேட்க மாட்டார் அவர். எப்போலேருந்து டேட்டை தான் கேட்பார், இத்தனாம் தேதியிலேருந்து கொடுத்தா நல்லா இருக்கும். இங்கே ரேகா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, என்னுடைய ஹீரோயின்ஸ் அத்தனை பேருக்கும் புது புது காம்பினேஷன் பண்ணி அவர் வந்து நடிக்கும்போது அந்த ஃபேமிலி ஓரியன்ட் கதையில் அவரை உள்ள நுழைச்சி பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை வந்து இவரை வைத்து இயக்குனதனால்தான், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்ன ஒரு படத்தை இயக்கினதால் நான் ஹிந்தி அளவுக்கு போனேன். ஹிந்திலையும் எனக்கு மிகப்பெரிய பேர். அந்த வருஷம் ட்ரேட் கைடு அவார்ட்லேருந்து எல்லா அவார்டும் வாங்கினுமே. அந்த வகையில் எனக்கு இருந்தது. இதிலையும் தாண்டி அம்மா சுருக்கமாக முடிச்சிடறோமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதையும் தாண்டி இன்னைக்கு நான் நடிகனா ரொம்ப புகழ்பெற்ற நடிகனா இருக்கிறதுக்கு காரணம் அந்த நடிகர் சங்க அட்டையை என் கையில் கொடுத்தவது திரு விஜயகாந்த் அவர்.
அவர் தொட்ட ராசி இன்னி வரைக்கும் அதே 40 ஆண்டு காலம் ஆச்சு. நானும் வந்து இந்த 40 ஆண்டு காலமும் ஏதோ ஒரு கேமராவை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த ராசியான மனிதர் திரு விஜயகாந்த் அவர்கள், புரட்சி தலைவர். எப்படி ராசின்னு சொல்லுவாங்களோ, எங்கள் கேப்டனும் அவ்வளவு ராசியான ஆள். இங்க சொல்லணும்னா அவருக்கு பக்கபலமா இருக்க அன்னியார் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு உறுதுணையாக இருந்தது மட்டும் இல்லாம 2 மகன்களும், இப்ப அந்த பையன் கையில டாட்டு குத்திருக்கானே, என்ன ஒரு பிரியம் வச்சிருப்பான், என்ன ஒரு பாசம் வச்சிருப்பான் பாருங்க. சண்முகம் அவ்வளோ பெரிய பாசமுள்ள 2 மகன்கள். அந்த மகன்களை இருக்கும்போது உங்களுக்கு என்ன கேப்டன், நீங்க எதையும் ஆளலாம், எதையும் வெல்லலாம். நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி சார்.
எல்லோருக்கும் வணக்கம். கேப்டன் அவர்களுடைய சோல்ஜர்ஸ் படை வீரர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் இருந்தால் மட்டும் பத்தாது, படை வீரர்கள் அவருக்கு பின்னாடி இருக்கணும் இல்லையா? அதனால் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் அவரோட 3 படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். வானத்தை போல, மரியாதை, கஜேந்திரா. அவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க. நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைத்தவர்னு நாசர் சாரே சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா? அதெல்லாம் பெரிய விஷயம் அதெல்லாம் சொல்கிறதுக்கு. கஜேந்திரால ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன் நான். கயிறு மேலே நின்று ஃபைட் பண்ணோம், மரத்தில் கட்டிட்டாங்க, தலைகீழாக நின்று ஃபைட் பண்ணோம். அப்போ ஒரு ஷாட் எடுத்தப்பறம் நம்ம நடிகர் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பா தலையை நின்று தலையெல்லாம் சுற்றுது, இறக்கி விடணும். இறக்கி விட்டு போய் கேரவனில் உட்காந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து அடுத்த ஷாட்டுக்கு வந்து அப்போ அவர் சொல்கிறார், கேப்டன் ஒரு ஒருத்தர் இறக்கி இறக்கி விட்டு ஏற்றுனீங்கன்னா லேட் ஆகும், நான் மரத்திலே இருக்கிறேன், மரத்திலே தொங்குறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட 3 நாள் மரத்திலேயே தொங்கி தொங்கி அப்படியே வெறும் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் சாப்பிட்டு வேலை செஞ்சவர். அதாவது தயாரிப்பாளர் நஷ்டம் அடையக்கூடாதுன்னு நினைக்கிறவர். இன்னும் நிறைய சொல்ல போனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போதே கலைஞருக்கு தங்கப்பேனா கொடுத்தவர் அவர். அது ஒரு தைரியம் இல்லையா? அவர் இருக்கும்போது, அவங்க இருக்கும்போதே அரசியலுக்கு வந்தவர் அவர். அந்த துணிவு வேறு யாருக்குமே கிடையாது. நான் அப்போ சொல்லுவேன், அண்ணே நீங்கள் அப்போ வந்திருக்கலாம், நீங்கள்லாம் வந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் போகிறோம். ஏன்னா மற்றவங்களாம் பார்க்கணும்னு வச்சுங்களேன், ரொம்ப செட்டப்பு, செக்ரட்டரி பார்க்கணும், 10 ஃபோன் பண்ணணும். அண்ணனை பார்க்கணும் அப்படி கிடையாது. அண்ணே பார்க்கணும் வா, என்ன ஒன்று ரமேஷ் வா அப்படி உடனே கூப்பிட்டு பேசுவார். அவர் ஒரு எளிமையானவர்.
நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் அவர் என்ன நினைக்கிறார் நடக்கும். நீங்களும் அது பின்னாடி இருப்பீங்க. ஏன்னா எளிமை பண்பு ரொம்ப முக்கியம். அண்ணியை பற்றி சொல்லணும்னா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத சொல்கிறேன். ஒரு முறை என் கார் வந்து ரோட்டில் பஞ்சர் ஆகி நான் அதை பார்த்துட்டு குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறேன், டயர்லாம் நடக்குதுன்னு. எதிரில் ஒரு கார் ஒன்று போகுது. திடீர்னு கார் நிற்கிது. அங்கேருந்து ஒருத்தர் இறங்கி ஓடி வர்றாரு. என்னாச்சு? ஒன்றும் இல்லைப்பா பஞ்சர், நான் பார்த்து நீ போப்பா ஸ்டெப்னி மாத்திரம். இல்லை மேடம் கேட்க சொன்னாங்க, உங்களுக்கு எதனா வேணும்னா உன் காரில் ஏற்பாடு பண்ணுறேன் நான். இது வந்து நமக்கு பார்க்குறது ஒரு வித்தியாசமான விஷயம். ஏன்னா மற்றவங்களாம் அந்த மாதிரி நான் நின்றுந்தா உடனே கார் கண்ணாடி ஏற்றிட்டு சீக்கிரம் போ, ஏதாவது பிரச்சனை அவன் நம்மளை வந்து கேட்டுட்டு இருப்பானோ. அந்த ஒரு எளிமை அவர்களை நிச்சயமாக அவர் நினைத்து நடக்கும். நிச்சயமாக அண்ணன் வருவார், நமக்கெல்லாம் ஒரு நல்ல காலத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு செல்கிறேன். 40 வருஷ சேவையை சுருக்கமாக பேச சொல்கிறாங்க அவங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
சுருக்கமாக பேசுனா நான் எப்படி கை தட்டு வாங்குறது? கை தட்டு வாங்க முடியாதுல்ல. ஆனால் சுருக்கமாக பேசி கை தட்டு வாங்குறதுக்கு ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறேன். இப்போ நான் சொல்லுவேன், தட்டுவாங்க பாருங்க.
Sir.
கேப்டன்,
எஸ்.
புரட்சி கலைஞர், எங்கள் நிகழ்கால எம்ஜிஆர். நன்றி.
40 ஆண்டு கால சாதனையை புரிந்துவிட்டு இங்கே அமைதியாக அடக்கமாக அமர்ந்திருக்கின்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களே, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய போராளிகளே, இந்த விழா மேடையில் பேசுகிறதுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி என்னென்னா, ஒருத்தருக்கும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பாராட்டு விழான்னு வரும்போது இவரை பற்றி என்னென்னலாம் பொய் சொல்கிறான்னு தான் நிறைய மேடையில் போய் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே அந்த தேவையில்லை, உண்மைகளை மட்டும் பேசினா போதுங்க. அதனால தான் அத்தனை பேரும் தங்கள் உள்ளத்தை திறந்து உண்மைகளை பேசினார்கள். இப்போ சரத்குமார் இங்கே ஒரு அரை மணி நேரம் பேசியிருந்தாருன்னா அதில் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை. ஏன்னா போன வாரம் நான் வந்து அவரை சந்தித்து பேசி கொண்டிருந்தேன் வேற ஒரு விஷயமா.
சிவஸ்ரீ பிக்சர்ஸ் சீனிவாசன் சார், அப்புறம் வந்துட்டு சண்முகராஜன் சார், அப்புறம் செல்வமணி சார்.
நாங்கள் பேசிகிட்டு இருந்த 20 நிமிஷத்தில் 15 நிமிஷம் புரட்சி கலைஞரை பற்றி தான் அவர் பேசிகிட்டு இருந்தார். 40 ஆண்டு காலம் 154 படங்கள் யார் வேணால் பண்ணலாம். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து வின் பண்ணுறது இருக்குல்ல, அது சாதாரணமாக யாராலையும் முடியாது. 40 ஆண்டு காலம் 184 படத்துக்கு இந்த சாலிகிராமம் இருக்கு பாருங்கள், மொத்தம் அவருக்கு சொந்தமாக இருக்கணும். ஆனால் அவர் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? அவர் வீடை பெருசாக வச்சுக்கணும்னு நினைக்கல, மனதை விசாலமாக பெருசாக வச்சுக்கணும்னு நினச்சார்.
அந்த எண்ணம் வந்து ரொம்ப கஷ்டம் கலைஞர்களுக்கு வர்றது. ஏன்னா பணத்தை நோக்கி பயணம் செய்யாமல் மக்கள் உள்ளங்களை நோக்கி பயணம் செய்தனால்தான் இத்தனை பேர் இத்தனை மணி ஆனாலும் அப்படியே ஒரு விலகல் இல்லாமல் நிற்கிறீங்க. இது மாதிரி கூட்டத்தை திரட்டுவதும் சரி, அப்படி அசையாமல் நிற்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய சக்தி வேணும். என்னன்னா உங்களை எல்லாரையும் அன்பால் கட்டி போட்ட ஒரு தலைவனாக அவர் இருக்கின்ற காரணத்தினால் மட்டும்தான் அது நடந்திருக்கு, இல்லைன்னா அது நடக்காது. இந்த கள்ளழகர் கண்ணழகர்னு சண்முக பாண்டியன் பேசின வீடியோ பார்க்கும்போது அவங்க அம்மாவை தான் பார்த்தேன் நான். அவங்க அம்மா முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு. ஒரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுங்க, ஒரு நல்ல தலைவன் தன்னுடைய வீட்டை நல்லா பார்த்துக்கணும், அப்போ தான் நாட்டை பார்த்துக்க முடியும். வீடு நாடு ரெண்டையும் நல்லா கவனித்துக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை எல்லாம் அவருக்கு இருக்குது. என்னுடைய மகளும் புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய மகனும் ஒரே பள்ளியில் படித்தாங்க, செட்டிநாடு வித்யாசிரமில். என்னுடைய டாக்டர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய நடிகருடைய பையன்னு ஒரு நாள் கூட அந்த ஸ்கூலில் அந்த பையன் பிஹேவ் பண்ணதில்லைப்பான்ட்டு. இந்த மாதிரி பண்பெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வரதில்லை, அந்த குடும்பத்தை அப்படி கட்டி காப்பாற்றிருக்கார். அதனால தான் அவர்கிட்ட நாட்டை ஒப்படைக்கணும்னு நீங்களாம் துடிச்சிட்டு இருக்கீங்க, தெரியுது. விரைவிலேயே உங்கள் கனவு நிறைவேறும் என்று கூறி வார்த்தை விடைபெறுகிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து.